என்னன்னா, இந்த நீல கடற்கரை தொடர்பாக இந்த பீச்சை அழகுபடுத்துகிற இந்த வேலை என்று சொல்லிவிட்டு இந்த நீல கடற்கரைனா சில கட்டுமானங்கள் செய்கிறார்கள். இந்த நீல கடற்கரைக்குன்னு சில நிபந்தனைகள்லாம் இருக்கு போல இருக்குது. ஸோ இந்த மீனவர் கூட்டமைப்பு, தென் சென்னை பஞ்சாயத்து கூட்டமைப்பு என்று மீனவர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து, பல கிராமங்கள், மீனவ கிராமங்கள் எல்லாம் சேர்ந்து நேற்று ஒரு கிராம பஞ்சாயத்து ஒன்றை நடத்தி அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள் என்றால், கடற்கரை எங்களுக்கு சொந்தமானது, எங்களுக்கு சொந்தமானதுன்னா எங்களோட வாழ்விடம், இங்கே தான் நாங்கள் வலையை காய போடுறோம், கருவாடு இங்கே தான் காய போடுறோம், இங்கே தான் நாங்கள் வாழறோம். ஆனால் நாங்கள் எங்களது வாழ்விடமான இந்த கடற்கரையை நீல கடற்கரையாவோ சிவப்பு கடற்கரையாவோ மாற்றுவதற்கு முன்பாக நீங்கள் எங்களை கலந்தாலோசிக்க வேண்டாமா? நீங்கள் இந்த நீல கடற்கரையாக அறிவித்து இதுக்கு கட்டுமானத்தெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் வலை எங்கே காய போடுறது, கருவாடு எங்கே காய போடுறது? ஸோ ஒரு வார்த்தை எங்களை கேட்காமல் நீங்கள் எப்படி இந்த நீல கடற்கரை திட்டங்களை கையெடுக்கிறீர்கள், முன்னெடுக்கிறீர்கள்?
அதாவது நீல கடற்கரைனா டூரிஸ்ட் எல்லாம் வர அளவுக்கு அழகா வச்சுக்கிறாங்க.
அழகை ப படுத்துறது. அப்போ கருவாடு எங்கே காயப்பட விடுவாங்க? கட்டுமானத்தை எப்படி நிறுத்த விடுவாங்க? என்னன்னா நீல கடற்கரைன்னு சொல்லி இதில் ஒரு அமௌண்ட்டை வெயிட்டாக போடலான்னு குமரகுருபரனும் சேகர்பாபும் சேர்ந்து ஒரு பிளானை போட்டுட்டாங்க. போட்டுட்டு வேக வேகமாக இன்னொன்று, இப்போ நாட்டில் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் இந்த நீல கடற்கரை அவ்வளோ முக்கியமாக.